أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. நபிமாருடைய வரலாறுகளிலே அறிவுள்ள மக்களுக்கு படிப்பினைகள் இருக்கின்றது. மாக்கான ஹதீசன் இஃப்தாரா, இந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் புனையப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் அல்ல. வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதைஹி, இந்த வேதத்திற்கு முன்புள்ள எந்த வேதத்தில் கூறப்பட்டிருக்கின்றதோ அவைகளை உண்மைப்படுத்தக்கூடியதாகத்தான் இது இருக்கின்றது. வ தஃசீல குல்லி ஷையும் வ ஹுதம் வ ரஹ்மா, ஒவ்வொரு பொருள்களுக்குண்டான விளக்கங்களையும் விரிவாக்கங்களையும் இந்த வேதத்திலே நாம் வைத்திருக்கின்றோம். மேலும் வஹுதம் வரஹ்மா லிகௌமி யுமினூன், இறை நம்பிக்கை உள்ள சமுதாயத்திற்கு இந்த வேதம் அருட்கொடையாகவும் நேர்வழியாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் இந்த 12வது அத்தியாயத்துடைய 111வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். சூர யூசுஃபுடைய இறுதி வசனமாக இது இருக்கின்றது, 111வது வசனம். அதில் இறுதியாக அல்லாஹ் சொல்கின்றான், வரலாற்று செய்திகளில் நபிமாருடைய வரலாற்று செய்திகளை இந்த குர்ஆனிலே நாம் பதிவு செய்கின்றோம். இந்த செய்திகள் எல்லாம் அறிவுள்ள மக்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையாக இருக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சிந்தித்து ஆய்வு செய்யக்கூடிய வரலாற்று செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ள அறிவுள்ள மக்கள், அதை போன்று நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள், அதை போன்று எது சத்தியம் எது அசத்தியம் என்று விளங்க வேண்டும் என்ற ஆர்வமுள்ள அறிவுள்ள மக்கள். இப்ப இந்த வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் அறிவுள்ள மக்களுக்கு என்று குறிப்பிடுகின்றது. குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்கின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா? உங்களுடைய இதயத்தில் என்ன பூட்டா போடப்பட்டிருக்கின்றது? எவ்வளவு அற்புதமான வார்த்தை என்று பாருங்கள். இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேணாமா? இதுல கூறப்பட்ட வரலாற்று செய்திகள் ஏதாவது பொய் இருக்கின்றதா? புனை சுருட்டுகள் இருக்கின்றதா? மாக்கான ஹதீஸை இஃப்தரா, புனை சுருட்டுக்கள் அல்ல இது. அதை சொல்லும் பொழுது அல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்கின்றான், அப்படி புனைச்சூட்டுகளாக இருந்தால் அதற்கு ஆதாரம் தேவைதானே? அதை அல்லாஹ் பதிவு செய்யினான், வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதைஹி, இதற்கு முன்புள்ள வேதங்கள் இருக்கின்றதே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே வாழுகின்ற அந்த காலகட்டத்தில் வேதம் உடையவர்களாக வாழ்ந்தவர்கள் யாரு? யூத கிறிஸ்தவர்கள்.
அந்த வரலாற்றில் அந்த வேத செய்திகளை நீங்கள் படித்து பாருங்கள். நான் சொன்ன செய்திகளில் ஏதாவது பொய் இருக்கின்றதா, புனை சுருட்டுகள் இருக்கின்றதா, கற்பனை கதைகள் இருக்கின்றதா என்பதை நீங்கள் அந்த வேதத்தின் மூலியமாக இதை என்ன செய்யலாம், உறுதி கொள்ளலாம். இப்ப சாதாரணமாக பொதுவாக ஒரு செய்திகளை சொல்லும் பொழுது அந்த செய்தியை கதையாக சொல்லி விடுவார்கள். அதற்கு ஆதாரங்களை காட்ட மாட்டார்கள், ஆதாரங்களை வைக்க மாட்டார்கள், அதற்கு நம்பிக்கை என்று ஒரு வார்த்தையை சொல்லி விடுவார்கள். இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தது என்று. ஆனால் இஸ்லாம் சொல்கின்றது, வெறுமனே நம்பிக்கையை மட்டும் நீங்கள் சொல்லி உங்களுடைய அறிவை என்ன செய்ய வேண்டாம், மழுங்கடித்து விட வேண்டாம். இது நம்பிக்கை சார்ந்ததல்ல. அதே நேரத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய அறிவை கொண்டு தெளிவாக சிந்தித்து அதற்கு மேலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் இதற்கு முன்புள்ள வேதங்கள் இருக்கின்றது, அந்த வேதங்களையும் நீங்கள் எடுத்து எடுத்து என்ன செய்யுங்கள், படித்து பாருங்கள். எத்தனை ஆதாரங்கள் எல்லாம் வைக்கிறார்கள் அவர்கள். இது மாதிரி ஒரு வேதம் உலகத்தில் எங்காவது இருக்கின்றதா? சும்மா செய்திகளாகத்தான் இருக்கும், சட்டங்களாக இருக்கும், உபதேசங்களாக இருக்கும், நற்குணங்களை பற்றி எடுத்துச் சொல்லப்படக்கூடிய வேதங்களாக இருக்குமே தவிர நாம் சொல்லக்கூடிய இவைகளெல்லாம் இறை செய்திகள் தான். இது புனை சுருட்டுகள் அல்ல, கற்பனை கதைகள் அல்ல, இவைகளெல்லாம் உண்மை வரலாற்று சம்பவங்கள். அந்த சம்பவங்களை நீங்கள் நம்ப வேண்டுமா? இன்னைக்கும் போய் பார்க்கலாம். அதனால்தான் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு வசனத்தில் எப்படி சொல்லுகிறான், சீரு ஃபில் அர்லி, பூமியை சுற்றி பாருங்க. சீரு ஃபில் அர்லி கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன், இறைவனையும் இறை நம்பிக்கையாளர்களையும் இறை தூதர்களையும் பொய்ப்பித்தார்களே, அவர்கள் நிலை என்ன என்பதை போய் உலகத்தை சுத்தி பாருங்க. இன்னைக்கு என்ன செய்யறான், கேசட்டே வெளியே வந்துடுது, ஆடியோ கேசட் வீடியோ கேசட் பூரா வருது. என்ன இது என்ன ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தியாக ஒரு அந்த சில அதாவது தொல்பொருள் ஆய்வாளர் இருக்கின்றார்களே, அதை எடுத்து இது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு ஏதோ ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த பகுதியிலே ஒரு சமுதாயம் வாழ்ந்திருக்கின்றது என்ற அடையாளத்தோடு அடையாள சின்னங்களோடு என்ன செய்கின்றார்கள், இன்றைக்கு அதை பதிவு செய்கின்றார்கள் என்றால், அப்ப குர்ஆன் எவ்வளவு தெளிவா சொல்லுது. வெறும் நம்பிக்கை என்ற முறையில நீங்க என்ன செய்வீங்க? இப்ப நாட்டுல பார்த்தோம்னா கோர்ட்டு கூட என்ன செய்யுதுன்னா நம்பிக்கை அடிப்படையில் தீர்ப்பு, சாட்சிகளோ ஆவணங்களோ ஆதாரங்களோ தேவையில்லை. ஆனால் குர்ஆன் சொல்கின்றது, உன் நம்பிக்கையை தூக்கி போடு, உன் கற்பனை கதையெல்லாம் தூக்கி எறி, உன் அறிவை அடகு வைக்காதே, தெளிவாக சிந்தித்து முடிவெடு, தெளிவாக சிந்தித்து முடிவெடு சாதாரண மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய அல் குர்ஆன் ஒரு பெரிய கோர்ட்ல, ஒரு பெரிய உச்ச நீதிமன்றத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை அறிந்த ஒரு நீதிபதி எப்படி தீர்ப்பு கூறணும், எப்படி தீர்ப்பு பண்ணணும்? சிந்தித்து ஆவணங்கள், ஆதாரங்கள், சாட்சிகள் அவைகளை வைத்துதான் என்ன செய்யணும், தீர்ப்பு கூறணுமே தவிர வெறும் நம்பிக்கை நிரப்பி தீர்ப்பு கூறினால் உன்னுடைய அறியாமைத்தான் அதை எடுத்துக்காட்டும், உன்னுடைய அறியாமை எடுத்துக்காட்டுமே தவிர அது என்னவாக இருக்காது, சரியான தீர்ப்பாக இருக்காது. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், வரலாறுகளை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள், இறை தூதருடைய செய்திகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கள், படியுங்கள், மேலும் உலகத்தில் இருக்கின்ற வரலாறுகளை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள், அவைகள் உங்களுக்கு தெளிவான ஆதாரங்களும் அத்தாட்சியும் இருக்கின்றது. வ தஃசீல ஷையின். இது மட்டுமல்ல, இது வரலாற்று செய்திகள். அதற்கடுத்து வத்தப்சீல குல்லி ஷையின், ஒவ்வொரு பொருள்களுக்கு உண்டான விளக்கங்களும் இதில் இருக்கின்றது. நீங்கள் ஆய்வு செய்கின்றீர்களா? சந்திரனை, சூரியனை, கடலை, திடலை, மனித படைப்பை அல்லது உயிரினங்களை பற்றி நீங்கள் ஆய்வு செய்கின்றீர்களா? அதற்குண்டான விளக்கங்களும் தப்சீல குல்லி ஷையின், ஒவ்வொரு பொருளுக்குண்டான விளக்கங்களும் இதில் இருக்கின்றது. படியுங்க, படித்து தெளிவடைந்து கொள்ளுங்கள். அடுத்து அல்லாஹ் மூமின்களுக்கு சொல்கின்றான், வஹுதன், இந்த குர்ஆன் நேர்வழி காட்டிக்கொண்டே இருக்கும். வஹுதன் வ ரஹ்மத்தன், மேலும் இது அல்லாஹ்வுடைய அருளாகவும் அவர்களுக்கு அமையும். இந்த குர்ஆன் யார் தெளிவாக படித்து சிந்தித்து அறிந்து நாம் தெளிவடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளருக்கு இது நேர்வழி காட்டிக்கொண்டே இருக்கும். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், இந்த அத்தியாயத்தை முடிக்குகின்றான். எனவே குர்ஆனை சும்மா வெறுமனே நாம் என்ன செய்யக்கூடாது, ஏதோ ஒண்ணு ஒரு கடமைக்கு என்று நாம் படிக்காமல் வீட்டில் வைத்திருக்காமல் அந்த குர்ஆனை படித்து அதனுடைய மொழியாக்கங்களை தெரிந்து கொண்டு அந்த குர்ஆனை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய தெளிவுகளும் நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக அறிவுறுத்துகின்றான். சுப்ஹானக்கல்லாஹ்.